ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒண்டர் செஃப் ஓடிஜியில் வந்து ஒரு கப் கேக் தான் உங்களுக்கு நான் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ அதற்கான மெஷர்மெண்ட் பாருங்கள். ஒரு பவுலில் வந்து ஒரு 100 கிராம் மைதா, அப்புறம் பேக்கிங் சோடா ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூனு. இந்த ட்ரை ஃப்ளவரெல்லாம் ஒன்றா எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு பவுலில் ஒரு 3 முட்டை கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட்லேயே எடுங்க. கப் கேக் நல்லா சூப்பராக வரும். நல்லா 3 முட்டையும் நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சருக்கு எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தால் ஒரு 5 மினிட்ஸ் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு பீட் பண்ணுறதுக்கும் நல்லா வரும். கூலிங்காக இருந்தால் செட் ஆகாது கப் கேக்குக்கு, டெக்ஸ்சர் வந்து மாறிடும். நல்லா பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நல்லா தெரியும். கொஞ்சம் நல்லாவே உப்பிட்டு வரும். ஸோ கண்டினியூஸாக அது நல்லா கொஞ்சம் ஹேண்ட் பீட்டரை வச்சுட்டு அதை அந்த எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ஒரு மாதிரி ஃபோமி கன்சிஸ்டன்சியில் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். நல்லா பீட் பண்ணி முடிச்சதும் சுகர் ஒரு 100 கிராம் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க கரெக்டாக. அப்புறம் சுகரை கொஞ்சம் அந்த முட்டையில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து இந்த மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை கொஞ்சம் பீட்டரை வச்சு பீட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு மாதிரி லேயராக ஃபார்ம் ஆகும். பார்க்கும்போதே நமக்கே தெரியும் நல்லா. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, மொத்தமாக ஆட் பண்ண வேண்டாம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா நிறைய ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி, லைக் அந்த மயனேஸ் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. அவ்வளோதான். இப்போ வந்து ஆயில் நான் ஆல்ரெடி மெஷர்மெண்ட்டில் கொடுத்துருப்பேன். ஒரு 20 to 30 gram oil வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது சும்மா ரொம்பலாம் பீட் பண்ணக்கூடாது, சும்மா ஒரு லைட்டாக ஒரு 2 பீட் அடித்து எடுத்துக்க வேண்டியது, அவ்வளோதான்.
இந்த மாவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன் ஆல்ரெடி மெஷர்மெண்ட்டில். அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லம்ஸ் இல்லாமல் ஒரு 2 பீட் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பீட்டர் யூஸ் பண்ணாதீங்க, இல்லைன்னா மாவு ரொம்ப கொஞ்சம் கெட்டியாயிடும்.
இதை அடிக்கக்கூடாது.
ஒரு ஒரு ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
அதால
அவ்வளோதான். ஸ்பேச்சுலா எடுத்து நல்லா மாவை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆ? ஏன்?
இதுதான் கப் கேக்கோட பதம். வேணும்னா கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேட்டர் வந்து ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் மில்க் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் மில்க் ஆட் பண்ணல, நான் அதுக்கு பதிலாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் மோல்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நான் ஏன் வந்து ரைஸ் போட்டு வச்சுருக்கேன்னா, மோல்டில் அந்த பேப்பர் கப் வச்சோன்னா கொஞ்சம் தீஞ்சிற மாதிரி வந்துடும். அதனால் தீயாமல் வர்றதுக்காக கொஞ்சம் ரைஸ் போட்டு வச்சுருக்கேன் மோல்டில். அதுக்கப்புறமா அந்த பேப்பர் கப்பை இன்சர்ட் பண்ணி நீங்கள் அந்த மாவு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஆனால் ரொம்ப ஃபில் பண்ண வேண்டாம் பேப்பர் கப்பில், சும்மா ஒரு கால் இருந்தால் போதும். அது ஆட்டோமேட்டிக்காக அப்புறமா உப்பிட்டு வந்துடும். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ சும்மா ஒரு தட்டு லைட்டாக தட்டிட்டு, ஏன்னா அந்த லம்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக வச்சுட்டு, ஆல்ரெடி நான் ப்ரீ ஹீட்டில் வந்து ஓடிஜியை செட் பண்ணி வச்சுருக்கேன். பாட்டம் ராடு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட்டில் வச்சாச்சு. டைமிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ அது வைக்க வேண்டியதுதான். ஆல்ரெடி தெரியும், நம்ம ஓடிஜியில் வந்து 180 டிகிரியில் வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்ம கப் கேக் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கப் கேக் சூப்பராக வரும். Thank you.